Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசையை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. அம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்நாட்களிலே வேதனையோடு கூட இருக்கிற ஆண்டவரே, எனக்கு எங்கிருந்து உதவி வரும்? இந்த காரியத்தை நான் கையில் எடுத்திருக்கிறேன், இதை எப்படி நான் நிறைவேற்றப் போகிறேன் ஆண்டவரே, எனக்கு எப்படி இது நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிற உங்களிடத்தில் தேவன் சொல்லுகிறார், அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு கர்த்தர் ஒத்தாசையை அனுப்பி அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது மகனே. நீ கர்த்தரிடத்தில் உறுதியோடு கூட இரு. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஒத்தாசையை அனுப்பி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.